பிரச்சனை தீர்க்கும் போதும் துவா ஊதுமில்லாஹின் ஷைக்கான ரஜீம் விஸ்மில்லாஹ ரஹ்மான் ரஹீம் இன்மைக்கும் மருமைக்கும் பிரச்சனையே தீர்க்கும் துவா இந்த துவாவை மூன்று தடவை ஓதினால் இன்மைக்கும் அருமைக்கும் பிரச்சனையே இருக்காது நல்லதுவா இதை மனப்பாடம் செய்து கொண்டு ஓதிக் கொள்ளுங்கள் எல்லா பிரச்சனைக்கும் இது ரொம்ப நல்லதுவா உண்மைக்கும் மருமைக்கும் ஈசி லேசானது ஈஸியானது துவா இந்த மூ தடவை ஓதுனால் போதும் அந்த துவாவை பார்ப்போம் லாய்லாகா இல்லல்லாகு அல் மலிக்குல் ஹக்குல் முபீன் அல் மலிக்குல் ஹக்குல் முவீன் லாயிலாகா இல்லல்லாஹு அல் மலிக்குல் ஹக்குல் முவீன் இந்த மூணு தடவை ஓத எவ்வளோ நேரம் ஒரு நிமிடம் கூட ஆகாது இந்த துபாய் ஓதினால் உண்மைக்கும் அருமைக்கும் நம் பிரச்சனையே இருக்காது இன்ஷா அல்லாஹ் இதை மனப்பாடம் செய்து கொண்டு ஓதிக்கொள்ளுங்கள் அல்லாஹ் அல்லா செய்வானாக آمين آمين يا رب العالمين ها لا حول ولا قوه الا بالله اللح. السلام عليكم ورحمه الله وبركاته